சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். புதிய ஆத்திச்சூடி என்னும் தன் கவிதை வடிவத்தில் பாரதி எழுதி வரும் பல்வேறு வரிகளுக்கு நடுவில் தேசத்தை காத்தல் செய் என்று ஒரு வரியை எழுதுகிறார். தான் வாழும் தேசத்தை, தனது தேசத்தின் செல்வங்களை காப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை என்பதை உணர்த்தும் விதமாக அதை பாரதியார் எழுதியிருக்கிறார். நமக்கு தெரியும், பாரதி வாழ்ந்தபோது இந்தியா அடிமைப்பட்டு கிடந்தது. ஆங்கிலேய ஆட்சி இந்தியாவை அடிமை கொண்டு இந்தியாவின் செல்வாதாரங்களை சூறையாடி கொண்டிருந்த காலம் அது. தேசத்தின் செல்வங்கள் கொள்ளை போனதால், தேசத்தின் செல்வங்கள் களவு போனதால், தேசத்தை காக்கும் திருப்பணியில் தேச விடுதலை போராட்டத்தில் பாரதி பங்கு பெற்றார். ஆனால் நண்பர்களே, பாரதியின் சொந்த வாழ்க்கை அனுபவமும் அதற்கு காரணமாக இருந்தது. புத்தகங்களை படித்து சுற்றுப்புற சூழ்நிலைமைகளை பார்த்து மட்டும் பாரதி தேச விடுதலை போராட்டத்திற்கு வந்துவிடவில்லை. அவரது சொந்த வாழ்க்கையிலேயே அந்நிய ஆட்சியின் கொடிய கரங்கள் நீண்டு அவர்கள் குடும்பத்தின் செல்வத்தை தேய்த்ததை பாரதி அனுபவமாக பாடமாக உணர்ந்திருந்தார். பாரதியின் தந்தை சின்னசாமி ஐயர். அவருக்கு சொந்த ஊர் சீவலப்பேரி. அவர் பணியாற்ற வந்ததுதான் எட்டயபுரம். எட்டயபுரத்தில் அவர் பணியாற்றி கொண்டிருந்த காலத்தில் கணிதத்திலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்ற பாரதியின் தந்தை சின்னசாமி ஐயர் எட்டயபுரம் சமஸ்தானத்தில் உயர்ந்த செல்வாக்குடைய பதவியில் இருந்தார்.
எந்திர தொழில்நுட்ப அறிவும் கணித அறிவும் ஆங்கில அறிவும் ஒருங்கே அமையப்பட்டிருந்த சின்னசாமி ஐயர் அந்த பகுதியில் தான் வாழ்ந்த காலத்தில் அதிகம் விளை பொருளாக இருந்த பஞ்சை கொள்முதல் செய்து ஒரு பஞ்சாலையை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். செடியிலிருந்து பறித்த பஞ்சிலிருந்து விதைகளை தனியாக பிரித்து எஞ்சிய பருத்தியை நூலாக மாற்றும் எந்திர தொழில்நுட்பத்தை தாம் கொண்டு வர வேண்டும் என்று கருதிய சின்னசாமி ஐயர் தாம் பணியாற்றிய தான் வாழ்ந்த எட்டயபுரத்திற்கு மேற்கே 3வது மைலில் பித்தராஜபுரம் என்று அழைக்கப்படும் பீதபுரத்தில் ஒரு பஞ்சாலையை உருவாக்கினார். எட்டயபுரம் காட்டன் ஜின்னிங் ஃபேக்டரி என்று பெயரிடப்பட்ட அதை உருவாக்குவதற்காக தன்னிடம் இருந்த பணம் அனைத்தையும் அதில் முதலீடு செய்தார். முதலீடு செய்த பணம் மட்டும் போதுமானது இல்லை என்று ஆனபோது எட்டயபுரம் மகாராஜா உள்ளிட்ட பலரிடத்தில் நிதி உதவி பெற்றார். தான் உருவாக்கிய பஞ்சாலையின் பங்குகளை ஒரு பங்கு 10 ரூபாய் என்று கணக்கு வைத்து 200க்கும் மேற்பட்ட பங்குகளை எட்டயபுரம் மகாராஜா உள்ளிட்ட அந்த பகுதியில் வாழ்ந்த செல்வந்தர்களை அணுகி பெரும் பணம் சேகரித்து தான் மூலதனமாக வைத்திருந்த பணத்தையும் சேர்த்து ஒரு பஞ்சாலையை துவங்கினார். இன்றைக்கும் எட்டயபுரத்திற்கு போகிறவர்கள் எட்டயபுரத்திற்கு மேற்கே 3வது மைலில் சென்று பார்த்தால் சின்னசாமி ஐயர் தொடங்கி, ஆனால் தொடங்கியும் இயங்காமலே போன அந்த பஞ்சாலையின் எஞ்சிய பகுதிகளை பார்க்கலாம். அந்த பஞ்சாலைக்கு தேவையான எந்திரங்களை இங்கிலாந்திலே இருந்து வரவழைக்க வேண்டும் என்று விரும்பி பெரும் பணம் செலுத்தி எந்திரங்களுக்கான பணத்தை அனுப்பினார் சின்னசாமி ஐயர். பணம் இங்கிலாந்து போனது. அந்த நிறுவனம் எந்திரங்களை இந்தியாவிற்கு அனுப்பியது. ஆனால் அந்த எந்திரங்கள் எட்டயபுரம் வந்து சேரவே இல்லை. எட்டயபுரம் வந்து சேர்ந்து சின்னசாமி ஐயர் ஒரு பஞ்சாலையை தொடங்கி இந்தியாவில் பிறந்த ஒருவர் இந்தியாவிலேயே தொழில் செய்து செழிப்பதை ஆங்கிலேயர்கள் விரும்பவில்லை. எனவே பணம் பெருமளவு பஞ்சாலைக்காக எந்திரங்களுக்காக சின்னசாமி ஐயர் செலுத்தியிருந்தும் எந்திரங்களை வந்து சேர விடாமல் தடுத்தது ஆங்கிலேய நிர்வாகம். இதை பாரதி தன் சுயசரிதையில் மிக விரிவாக குறிப்பிடுகிறார்.
பாரதியின் வாழ்க்கை வரலாற்றை காலமும் கருத்தும் என்ற புத்தகமாக சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆகச்சிறந்த புத்தகமாக உருவாக்கிய அமரர் தொமுசி ரகுநாதன் சின்னச்சாமி ஐயரின் தொழில் முயற்சிகள் குறித்தும் அவைகள் ஆங்கிலேயர்களால் முறியடிக்கப்பட்டதை குறித்தும் அதனால் செல்வம் அனைத்தையும் சின்னச்சாமி ஐயர் இழந்ததை குறித்தும் மிக மிக விரிவாக எழுதியிருக்கிறார். அந்த செய்திகளை எல்லாம் படிக்கிற போது 15 வயதில் திருநெல்வேலியில் படித்து கொண்டிருந்த பாரதியின் படிப்பு நின்று போவதற்கு எது காரணமாக இருந்தது என்றால் சின்னச்சாமி ஐயரின் தொழில் முயற்சிகள் தோற்றுப்போனதே காரணம். அந்நிய மூலதனத்தின் முன்பு சுதேசியாக இந்தியாவில் சின்னச்சாமி ஐயர் தொடங்கிய தொழில் முயற்சிகள் அந்நியர்களின் சூழ்ச்சியால், இதை பாரதி தன் சுயசரிதையில் நேரடியாக குறிப்பிடுகிறான். ஊணர் செய்த சதியால் எந்தை செல்வம் யாவும் இழந்தனன் என்று குறிப்பிடுகிறார். ஊணர் என்கிற சொல்லை ஆங்கிலேயர்களை குறிப்பிடுவதற்கு மட்டும்தான் பாரதியார் தன் படைப்பின் எல்லா இடங்களிலும் பயன்படுத்துகிறார். அவர்கள் செய்த சதியால் சின்னச்சாமி ஐயரின் தொழில் முயற்சிகள் முற்றிலுமாக முடங்கி போக, எந்திர தொழிற்சாலை இயங்காமல் நின்று போக, போட்ட முதல் முழுவதும் போய் எந்தை செல்வம் யாவும் இழந்தான், வாங்கிய கடனையும் திருப்பித் தர முடியவில்லை. சமூகத்தில் கைப்பொருள் இழந்து வாங்கிய கடனையும் திரும்ப தர முடியாத கவலையிலேதான் சின்னச்சாமி ஐயர் இறந்து போகிறார். 15 வயதில் பாரதிக்கு 15 வயதில் சின்னச்சாமி ஐயர் மறைந்து போகிறார். பாரதியின் கல்வி நின்று போகிறது. தொடர்ந்து படிப்பதற்கான வாழ்க்கை சூழலை பாரதி இழக்கிறார். வேறு வழியில்லாமல் தான் தன் தந்தையை பெற்ற பாட்டியோடு காசிக்கு பயணப்பட்டு போகிறார் பாரதியார். எனவே அவரது சொந்த வாழ்விலேயே அந்நிய மூலதனத்தின் விளைவாக, அந்நிய ஆட்சியின் விளைவாக தந்தை தொடங்கிய தொழில் முயற்சிகள் தோல்வியுற்றதை அனுபவமாக கண்டு உணர்ந்த பாரதியார் பின்னாளில் ஆங்கிலேய ஆட்சியின் தீமைகளை பற்றி எழுதுகிற போது, பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ நாங்கள் சாகவோ என்று எழுதினால் அதன் பொருள் இந்தியர்களின் செல்வமும் பொருளாதாரமும் ஆங்கிலேயர்கள் பறித்ததை செய்திகளால் அல்ல, அனுபவத்தால் உணர்ந்து பாரதியார் எழுதினார்.
எனவேதான் அந்நிய ஆட்சி என்பது இந்தியாவை அனைத்து துறைகளிலும் பின்தங்கச் செய்யும் என்பதால் அந்நியரிடமிருந்து தேசத்தை காப்பாற்றுவதும் தேசத்தை காப்பாற்றுவதை செயல்பூர்வமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதை ஒவ்வொரு குடிமகனும் கை கொள்ள வேண்டும். பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ நாங்கள் சாவோ என்பதோடு பாரதி நிறுத்தவில்லை. அடுத்த வரி ஆண் பிள்ளைகள் அல்லமோ என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அழுது கொண்டே இருப்போமோ? கண்ணீரால் நாங்கள் இழந்ததற்காக புலம்பிக் கொண்டே இல்லாமல் எதிர்த்து நின்று போராடி சுதந்திரத்தின் மாண்பை உணர வேண்டும் என்பதால் தேசத்தை காக்க வேண்டும் என்றால் நாடு விடுதலை பெற வேண்டும். நாடு விடுதலை பெற வேண்டும் என்றால் தேசத்தை காக்கும் பேரெழுச்சியில் பங்கு பெற வேண்டும். சுதந்திரம்தான் இந்தியாவை காக்கும், சுதந்திரம்தான் தேசத்தை காக்கும். அப்படியானால் சுதந்திரத்திற்கான போரில் சிறைக்கு போக நேர்ந்தால் இதந்தரு மனையின் நீங்கி யான் இளர்மிகு சிறைப்பட்டிருந்தாலும் பதம் திரு இரண்டும் மாறி பழிமிகுந்த அழிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல்கள் விளைத்தென்னை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே என்று பாரதியார் பாடியது தேசத்தை காக்கும் பொருட்டுதான். பரம்பொருளுக்கே அடிமை செய்வோம், அந்நியர்க்கு அடிமை செய்ய மாட்டோம். இறைவனுக்கு பண்டு செய்வோம், இறைவனுக்கு அடிமையாயிருப்போமே தவிர அந்நியருக்கு அடிமையாக இருக்க மாட்டோம். இனி ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை இந்தியாவில் என்று பாடுகிற அறச்சீற்றம் பாரதிக்கு எங்கிருந்து வந்தது என்றால் தேசத்தை காக்கும் திருப்பணியிலே இருந்து வந்தது. ஏனெனில் இந்தியா அடிமைப்பட்டு கிடந்த 200 ஆண்டு காலத்தில் கல்வியில், வளர்ச்சியில், பொருளாதாரத்தில் செல்வங்களை இழந்து நின்றது. சூறையாடி கொண்டிருந்த இந்தியாவின் செல்வங்களை காப்பாற்ற வேண்டுமானால் சுதந்திர தேவியும் தான், விடுதலை தான். அந்த விடுதலை தான், அந்த விடுதலைக்கான வேள்வியிலே தான் இந்தியர் அனைவருக்குமான விடுதலை இருக்கிறது. விடுதலை விடுதலை அந்நிய ஆதிக்கத்திலிருந்து மட்டுமல்ல, இங்கு தீயர் பறையருக்கும் புலையருக்கும் விடுதலை. ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, ஏன் விலக்கப்பட்ட அனைத்து மக்களுக்குமான விடுதலை ஒரு சமூகத்திற்கு வேண்டும் என்றால் அந்த சமூகம் விடுதலை பெற்ற சமூகமாக இருக்க வேண்டும். அது சுதந்திரத்தின் மேன்மையை உணர்ந்த சமூகமாக இருக்க வேண்டும். தன் தேசத்தின் செல்வங்களை காக்கும், கண்கொண்டு கண்ணும் கருத்துமாக காக்கும் மனமுடையதாக ஒரு சமூகம் இருக்க வேண்டும். எனவேதான் தேசம் உன்னை காக்கும் என்று நினைக்காதே, நீ தேசத்தை காக்க புறப்படு. நீ தேசத்தை காத்தல் செய்தாயானால் தேசம் உன்னை காக்கும். உனக்கான உணவும் கல்வியும் எதிர்காலமும் வளமும் உன் தேசம் உனக்கு தர வேண்டும் என்று நீ விரும்பினால் தேசத்தை சீரழிக்கும், தேசத்தை சீர்குலைக்கும், தேசத்தை சிறுமைப்படுத்தும், தேசத்தை கொள்ளையடிக்கும் மனிதர்களிடமிருந்து தேசத்தை காப்பது முக்கியம் என்று பாரதி காட்டினார், விரும்பினார், நினைத்தார். எனவேதான் தேசத்தை காத்தல் செய் என்று அதை ஒரு வினையாக, தொழிலாக, ஆணையாக இங்கு வாழும் மனிதர் எல்லோருக்கும் பாரதி சொன்னார். எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு. நாம் எல்லோரும் சமமென்பது உறுதியாச்சு. ஆம், காக்கப்பட்ட தேசத்திலேதான் சமத்துவம் சாத்தியப்படுகிறது. எந்த தேசம் காக்கப்படுகிறதோ, எந்த தேசத்து மக்கள் தங்கள் தேசத்தின் செல்வங்களையும் ஆதாரங்களையும் காப்பாற்றிக் கொள்கிறார்களோ அந்த தேசம் அந்த மக்களை காப்பாற்றும். எனவே மக்களே, தேசத்தை காப்பாற்றும் திருப்பணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.